ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமணி Fine Tube பேசுகிறேன். கடகராசிக்கு அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல அதிசார குரு பயிற்சி எதுக்காக வருகிறார், என்ன ஒரு கான்செப்ட்னா, குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 12 மாதங்களுக்கு ஒரு முறை டிரான்சிட் ஆவார். அவர் ஒரு நாள் வந்து பாருங்க அதிசாரத்தில் வந்து ஃபார்வர்டில் போவார், வக்ரத்தில் பின்னாடி வருவார். இப்போ அதிசாரத்தில் கடகத்தை நோக்கி பயணம் பண்ணி தன்னுடைய புனர்பூச நட்சத்திரத்தில் இவர் வந்து இங்கே உச்சம் அடைகிறார். குரு உச்சம். அப்போ குரு உச்சம்னாலே வந்து பாருங்க, எந்த ஒரு கிரகமானாலும் உச்சமானாதாங்க பலனை கொடுக்கும். நீங்கள் வந்து பாருங்க, ஒரு சிங்கிள் டீக்கு கஷ்டப்பட்டாலும் உங்களை கோடீஸ்வரனாக மாத்துறது உச்சம் பெற்ற கிரகங்கள் தான். உச்சம் பெற்ற கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் 1, 4, 7, 10 உங்கள் லக்னத்திலேயோ ராசிலேயோ இருந்தா நிச்சயம் நீங்கள் கோடீஸ்வரன் தான். அது எந்த வித மாற்ற கருத்துல. அது வரை குரு போன்ற கிரகங்களும் சுக்கிரன் போன்ற கிரகங்கள், சனி போன்ற கிரகங்கள், இவங்கெல்லாம் வந்து பாருங்க மிகப்பெரிய யோகங்களை வந்து கொடுப்பாங்க. பஞ்ச மகாபுருஷன் யோகம்னு இருக்கு, அதெல்லாம் வந்து பாருங்க நிச்சயமா யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி இப்போ குரு உச்சம் பெறார், இப்போ எனக்கு என்ன சார் செய்வார் அப்படிதான் கேள்வி. இப்போ 3 மாதங்கள் இந்த குரு ஜென்ம குருவாக வர, அப்போ ஜென்ம குருவாக வரக்குள்ள இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அப்போ உங்களுக்கு தாங்க சிறப்பாக இருக்கும். ஏன்னா இது வந்து குரு பிறந்த நட்சத்திரம் பூசங்க, குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம், ஆயில்யம் வந்து புதனுடைய நட்சத்திரம். புதனுடைய நட்சத்திரத்துக்கு குரு எப்போதுமே யோகத்தை தான் செய்வார். ஸோ இந்த கடகராசிக்கு ஜென்மத்தில் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறந்த ராஜயோகத்தை கொடுக்கும். 100% எடுத்துக்கலாம். 100%னா அதுக்கு முன்னாடி எப்படி சார், எனக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டோம், இப்போ கொஞ்சம் தெளிவாக இருப்போமா அப்படின்னா கண்டிப்பாக தெளிவாக இருப்பீங்க. குரு ராசியில் வந்தால் ப்ரெஸ்டீஜ் பீப்புள், அதாவது கௌரவமான ஒரு புகழை வந்து நிச்சயமாக தரும். அது எங்கே தரும்? வேலையில் தரும். வேலை இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பணம் வரல, காசு வரல, கடன் பிரச்சனை இருக்குது, கழுத்து நெரிக்கிற பிரச்சனை இருக்குது. ஸோ இப்போது வீட்டில் வந்து மனைவி கூட சண்டை, அண்ணன் தம்பி யாருமே மதிக்கலைன்னா நமக்கு ஒரு கௌரவமான வேலை, கௌரவமான தொழில். இப்போ இது ரெண்டுத்தையுமே வந்து இந்த குரு தான் தரப்போறார். அப்போ இந்த குரு பகவான் வந்து பாருங்க நிச்சயமாக நமக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. பணம் வேணுங்க, எல்லா மனிதர்களுக்கும் பணம் வேணும். அந்த பணத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா இவங்க அந்த அஷ்டம சனியில ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சுட்டாங்க, நிறைய அவமானங்களுக்கு உச்சம் போயிட்டாங்க. இப்போ இந்த அவமானங்களை வந்து துடைத்து எரிப்பதற்கு ஜென்ம குரு தான் வேணும். குருனாலே உங்களுக்கு வந்து பாருங்க உயர்ந்த கோபுரம் தாங்க. உங்களை வந்து கடகராசி ஆக்சுவலி வந்து அவங்களோட எண்ணங்கள்லாம் பாருங்க ரொம்ப மென்மையான குண இயல்புகள் கொண்டவங்க, தாய் உள்ளம் கொண்டவங்க. ஏன்னா இது வந்து காலச்சக்கரத்தின் 4ஆம் இடம். அந்த கடகராசினாலே அன்பு, இரக்கம், பச்சாதாபம் இதெல்லாம் இருக்கும். அப்போ இவங்கெல்லாம் வந்து பாருங்க இந்த குரு பகவான் வரக்குள்ள இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணுவீங்க. உதவி பண்ணுறதுக்கு பணம் வரணும்ல நமக்கு. ஸோ கண்டிப்பாக இதை வந்து உங்களுக்கு கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க இந்த தொழிலில் வந்து நல்ல ஒரு வெற்றியை வந்து கொடுப்பார். பணம் வருங்க முக்கியமாக. இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சரி பணம் வராமல் போவே போகாது. கடன் பிரச்சனை தீரக்கூடும். கடன் முக்கியமாக கடன் நிறைய இருக்குது இவங்களுக்கு. கடகத்துக்கு கடன் அதிகமாக தான் இருக்குது. இந்த கடன்லேருந்து வெளியே வருவீங்க. அதே மாதிரி நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குரு பகவான் தீர்ப்பார். எப்படி தீர்ப்பார் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து உச்சம் பெறக்குள்ள நம்ம உடம்புல உள்ள நோய்களை வந்து அழகாக ரெக்டிஃபை பண்ணுவார். ஸோ குரு தான் வந்து கொழுப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கும். கண்ணுக்கு தெரியாத நுண்கிருமிகளை வந்து குரு போன்ற கிரகங்கள் தான் அழிக்கும். அப்போ கண்டிப்பாக வந்து பாருங்கள், ஜென்ம குரு வரக்குள்ள உங்களோட உடம்பு நிலை வந்து கடகராசிக்கு முன்னாடி இந்த 30லேருந்து 40, 50, 60 வயசு இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நோயோடு இருக்கிறாங்க. அதை வந்து ரெக்டிஃபை பண்ணும். ஏன்னா அது அஷ்டம சனியில் ஏற்பட்டது. ஹாஸ்பிட்டல் செலவு, அதில் கடன் பிரச்சனை, பொருளாதார இழப்பு, அண்ணன் தம்பி அப்பா இந்த மாதிரி ஏதாச்சும் உறவுகளுக்கு அதிகமான பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெக்கவர் பண்ணணும். ஸோ உச்சமடையக்கூடிய இந்த கடகத்துக்கு குரு நோய்களை தீர்ப்பார். அதுக்கப்புறமா வீடை கண்டிப்பாக கொடுப்பார். திருமணத்தை கண்டிப்பாக பண்ணுவார். எப்படி திருமணத்தை பண்ணுவார்? உங்கள் ராசியிலேருந்து 7ஆம் இடமான ஸ்ட்ரெயிட்டாக மகரத்தை பார்க்குற. அப்போ 7ஆம் இடம் ஆண் பெண் உறவு, காதல், கல்யாணம், திருமணம், வாழ்க்கை, சந்தோஷம், ஆண் பெண்ணுடைய இன்டர்கோர்ஸ் லைஃப், செக்ஷுவல் லைஃப் எல்லாத்தையுமே இந்த குரு போன்ற கிரகங்கள் பார்க்கக்குள்ள இந்த கண்ணாபின்னா சண்டை வரும் இல்லையா, அந்த சண்டை வரக்குள்ள காதலுக்கு பிரிஞ்சு போவாங்க. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவியும் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கடகராசிக்கு ஏற்கனவே இருந்ததெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க மனைவி கணவன்லாம், திருப்பி ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பை இந்த அதிசார குரு பயிற்சி கொடுக்கும். அப்போ அதிசார குரு பயிற்சியில் குடும்பம் ஒற்றுமையாகும், காதலர்கள் சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து யோகத்தை வந்து தருவார். உங்களுக்கு என்ன நட்சத்திரம் போகுது, என்ன நட்சத்திரம் அந்த, அதாவது என்ன நட்சத்திரம்னா அந்த நட்சத்திரத்திலிருந்து தசையை எப்படி யார் நடத்துகிறா. புனர்பூசம் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் தசை குரு தசை, அதுக்கப்புறம் சனி தசை, ஸோ அதுக்கப்புறம் புதன் தசை. இப்போ புதன் தசையில் குரு புத்தி போகுதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு யோகத்தை இந்த 100% சொன்னோம் இல்லையா, அது கொடுத்துருவார். சரி, எனக்கு அது குரு போல சார் அப்படின்னா அந்த குரு அந்தரமாச்சும் போகும் மொத்தம் உங்களுக்கு. அல்லது குருவுடைய ஒரே வியாழக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் வந்து வழிபாடு பண்ணுங்க. புனர்பூசம் ராமர் வழிபாடு, பூசம் வந்து வள்ளலார், ஆயில்யம் வந்து பதஞ்சலி முனிவர் மற்றும் பாபா, இப்போ ஷீரடி பாபா. ஸோ நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இப்போ ட்ரெண்ட் செட்டிங்காகவே பாபா வந்துட்டாரு. அப்போ பாபா சம்மந்தப்பட்ட வழிபாடை நீங்கள் வியாழக்கிழமையில எந்த மகான்களையும் நீங்கள் வணங்கலாங்க. ஏன்னா குருவுடைய அனுகிரகம் இந்த பூமிக்கு ரொம்ப ஃபோர்ஸாக விழுறது தேர்ஸ்டே மட்டும்தான். அப்போ தேர்ஸ்டேல நீங்கள் கண்டிப்பாக வந்து ப்ரேயர் பண்ணுங்க. இப்போ அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. நிறைய பேருக்கு வந்து பாருங்க, வெள்ளை பானகத்தை வந்து கோவிலில் வந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். மோர், இளநீர் இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்க கொடுக்க நன்மையை வந்து அடைவீங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். கடகம் நிச்சயம் வந்து பாருங்க வெல்லும் இம்முறை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த 3 மாதம் உங்களுக்கு வந்து முக்கியமாக கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு குரு வந்து உதவி பண்ணுவார். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.